தொகுதி மறுவரையறை விவகாரம் குறித்து ஆலோசிக்க சென்னையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதில் பங்கேற்க ஏழு மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். மக்களவை தொகுதியை மறுவரையறை செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது குறித்து கடந்த புதன்கிழமை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தென் மாநில அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் கூட்டு நடவடிக்கை குழுவை அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் அடுத்த கட்டமாக தொகுதி மறுவரையறை விவகாரம் குறித்து ஆலோசனை நடத்த வருமாறு தென் மாநிலங்கள் உள்ளிட்ட ஏழு மாநில முதலமைச்சர்கள் மற்றும் முன்னாள் முதலமைச்சர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இதன்படி சென்னையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி ஆகியோருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். இது தவிர முன்னாள் முதலமைச்சர்கள் சந்திரசேகர ராவ், ஜெகன்மோகன் ரெட்டி, நவீன் பட்நாயக் உள்ளிட்டோருக்கும் முதலமைச்சர் அழைப்பு விடுத்துள்ளார். தனித்தனி அரசியல் அமைப்புகளாக அல்லாமல் மக்களின் எதிர்கால பாதுகாவலர்களாக நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டு நடவடிக்கை குழுவில் பணியாற்றவும் ஒருங்கிணைந்த செயல் திட்டத்தை வகுக்கவும் கட்சிக்கு ஒரு பிரதிநிதியை அனுப்புமாறும் வலியுறுத்தியுள்ளார். தொலைத்து விடுவேன் என முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனுக்கு ராஜேந்திர பாலாஜி மிரட்டல் விடுத்துள்ளார். அத்துடன் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்து குழிபறிக்கும் வேலை நடைபெற்று வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
நீ யாரும் என்ன சொல்ல? அதிமுக வாழ வர வராது, அதிமுக வாழ வரணும், சாலு வர வரணும். வேற அன்னைக்கு போயிட்டு அங்க இருந்துட்டு இங்க வந்து சாலு வர வரைய வாங்கி கொடுத்து போறதுக்கு என்ன பைத்தியக்காரன் இருக்க மேடையில மேடை ஓட்டுல ஒன்றிய நாடகச்சாரு கொடி கட்டி அவன், மைசூர் கட்டி அவன், நீ வாங்க வந்து உட்காந்துட்டு நாலு பேர் சால் ஓடிச்சு காலை வேடிக்கை பார்க்க நாங்க கிரிக்கெட் வர ஏதோ நீ அதிமுக ஒரு அசல் வித்து மாதிரி, அதிமுக ஒரிஜினாலிட்டி மாதிரி உன் வகைசேவை தெரியாதா? நீ அம்மா புரட்சி அம்மாவை எங்க அசிங்கமா பேசுறது எனக்கு வீடியோ இருக்கு, மேலே பேசுறது. நாங்க அப்படி இல்லையே. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அஞ்சாவது கோட்டை வாசல போய் காலில் வந்து அன்னைக்கு நான் காலில் வரும்போது கூட இருந்தவங்க ரெண்டு பேரும் முன்னோடி இருக்காங்க. இப்ப கோயிலுக்குள்ள பத்திராபுரம் ராமச்சந்திரன் நான் தான் விழுந்து எல்லாரும் வந்து கூட போன நாற்பது பேர் வெளியே நிற்கிறாங்க. நான் ஓடி போய் தலைவர் எம்ஜிஆர் காலில் வந்து தலைவர் கூப்பிடுறாரு.
இது எனது வரலாறு, உனக்கு என்ன வரலாறு? எத்தனை பேர் காலம் இருந்த? நான் அண்ணா திமுக ஒரே கட்சி, எம்ஜிஆர் தொண்டன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெம்பக்கோட்டை டேம் திறக்கும் போது கொடியை கட்டி ராமேஸ்வரம் கடமையில கரணிச்சு விழுந்தவன் நானு. அன்னைக்கு செத்துருந்தா முப்பத்தி ரெண்டு இருக்கும். அண்ணா திமுக ரத்தம் என் உடம்புல ஓடுது, உனக்கு எந்த ரத்தம் ஓடுது? நீ முதல்ல காங்கிரஸ், அடுத்து தமிழ்நாடு காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, அடுத்து தேமுதிக, அடுத்து அண்ணா திமுக, அடுத்து ஓபிஎஸ், அடுத்து அண்ணா திமுக. வெக்கமா உனக்கு? நீ வந்து ஏன் கூட போட்டு போற? யாரா நீ? யார் நீ? ஜாதிக்குரிய கருத்துக்கள் எவன் பேசுகிற? ஏ, என்னோடு தோல் நின்றவன், எனக்காக உயிர் கொடுத்து நின்றவன், போராடினவன், என்னை ஏற்கா கூட நான் மதிக்கக்கூடிய பண்பு எனக்கு இருக்கு. அமைச்சராக ஆக்கப்பட்டவன் புரட்சி தமிழ் எடப்பாடியாரால் இன்றைக்கு மாநில அமைப்பு செயலாளர் உருவாக்கப்பட்டு அமைச்சராக தொடர்ந்தவன். இன்றைக்கு எடப்பாடியுடைய கரங்கள் இருக்கக்கூடிய வீரவாளர்கள், தென் மாவட்ட வீரவாளர்கள் ஒன்றாக நான் இருப்பேன். கட்சி வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் நான். சில பேர் வேளாண் கொடுத்துருக்க விருதுநகர்ல குறுநில மன்னர், குறுநில மன்னர் தான். அண்ணா திமுகவை இருக்கிற திமுகவுக்கு நான் குறுநில மன்னர் தான். என் கூட இருக்கிறவன் வாழேந்தி வருவான். எங்களை அழிக்க நினைப்பவரை பார்த்துக் கொண்டு இருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல.
தமிழ்நாட்டில் வரும் பதினோராம் தேதி ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வியாழக்கிழமை அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் நாளை வறண்ட வானிலையே நிலவும் என்றும், பத்தாம் தேதி கடலோர தமிழ்நாட்டின் ஓரிரு இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வட தமிழகத்தில் வெப்பத்தின் அளவு நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. பதினோராம் தேதிக்கு கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நாளை வெப்பத்தின் அளவு நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டும் எனவும் காலை நேரத்தில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பொறியியல் மருத்துவ படிப்புகளை தமிழில் கற்பிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அமித்ஷா கூறியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ள தக்கோலத்தில் மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையின் ராஜாதித்ய சோழன் பயிற்சி மையம் செயல்பட்டு வருகிறது. சிஐஎஸ்எஃப் என்ற அந்த பாதுகாப்பு படைப்பிரிவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழாவில் பங்கேற்க வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் சிஐஎஸ்எஃப் டிஜி ராஜ்வீந்தர் சிங் ஆகியோர் திறந்த ஜீப்பில் சென்று வீரர்களின் படைப்பிரிவினை பார்வையிட்டனர். பின்னர் வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை அமித்ஷா ஏற்றுக்கொண்டார்.
தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்ட சிஐஎஸ்எஃப் அதிகாரிகளுக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா பதக்கங்களை வழங்கினார். மேலும் சிஐஎஸ்எஃப் ஐம்பத்தி ஆறாவது எழுச்சி தின மலரையும் அவர் வெளியிட்டார். சிவகங்கை, ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பயிற்சி மையங்களுக்கு புதிய கட்டிடம் உட்பட எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கும் காணொலி மூலம் அமித்ஷா அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் தீவிரவாத தாக்குதல் தடுப்பு சாகசத்தை வீரர்கள் தத்ரூபமாக நிகழ்த்தி காட்டி அசத்தினர்.
शाबाश।
மேலும் மோப்ப நாய்களின் உதவியுடன் வெடிகுண்டுகளை கண்டறிவது, அதனை பாதுகாப்பாக செயலிழக்கச் செய்வது உள்ளிட்டவற்றையும் வீரர்கள் செய்து காட்டினர்.
लग सकता है।
இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா, சோழ வம்சத்தின் சிறந்த வீரரும் வீரமிக்க மன்னருமான ஆதித்ய சோழனின் நினைவாக சிஐஎஸ்எஃப் தக்கோலம் பயிற்சி மையத்திற்கு அவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது மேலும் பெருமை சேர்ப்பதாக தெரிவித்தார்.
तमिल संस्कृति और तमिल परंपराएं भारत की संस्कृति का अनमोल गहना है, उसको पूरा देश आज स्वीकार कर कर चल रहा है। और इसी कड़ी को आगे बढ़ाते हुए इस प्रशिक्षण केंद्र का नाम चोल वंश के महान योद्धा राजादित्य चोल के नाम से करते हुए मैं बहुत बहुत आनंदित और उत्साहित हूं। राजादित्य चोल ने
தொடர்ந்து பேசிய அவர், ஒவ்வொரு மாநில மொழிக்கும் முக்கியத்துவம் அளிக்கும் அரசாக மோடி அரசு உள்ளது என்றார்.
मैं तमिलनाडु की धरती पर आया हूं तो तमिलनाडु के मुख्यमंत्री को भी आग्रह करना चाहूंगा कि कई राज्यों ने पहल की है, मेडिकल की शिक्षा और इंजीनियरिंग की शिक्षा में स्थानीय भाषा में अभ्यासक्रम बनाए गए हैं। मेरा आग्रह है तमिलनाडु के मुख्यमंत्री को कि तमिलनाडु में भी तमिल भाषा में मेडिकल और इंजीनियरिंग का एजुकेशन शुरू किया जाए, शीघ्रातिशीघ्र किया जाए। और मैं मानता हूं इससे न केवल अपनी मातृभाषा मजबूत होगी और तमिल माध्यम में पढ़े हुए बच्चों को आगे पर समान अवसर मिलेंगे।
பொறியியல் மற்றும் மருத்துவக் கல்லூரி படிப்புகளை விரைவில் தமிழில் கொண்டு வருவோம் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
ஆனால் தமிழ்நாட்டில் மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் தமிழக முதல்வர் வந்து தமிழில் கொண்டு வர முயற்சி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
தமிழில் கொண்டாடுறது யாருக்கும் மறு மறுப்பு கிடையாது. கொண்டு வருவோம். அதான் நல்லது கொண்டு வருவோம். தமிழில் தான் கொண்டு வருவோம் எல்லாம் ஒரு காலத்தில்.
பெண்களின் பாதுகாப்புக்காக வாடகை வாகனங்களில் காவல் உதவி கியூ ஆர் கோட் ஒட்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர காவல் சார்பில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ மற்றும் வாடகை கார்களுக்கு கியூ ஆர் குறியீட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். வாடகை வாகனங்களில் பயணம் செய்யும் பெண்கள் பாதுகாப்பு குறித்த அச்சம் ஏற்பட்டால் இந்த கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்யலாம் என்றும் உடனடியாக காவல்துறையின் எஸ் ஓ எஸ் செயலி மூலம் காவல் கட்டுப்பாட்டு மையத்திற்கு தகவல் செல்லும் என சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் விளக்கினார்.
எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரோந்து வாகனத்தை அனுப்பி அந்த பயணிகளோடு உரையாடி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கேட்டு தீர்த்து வைப்பாங்க. அதே மாதிரி இந்த அவசர செய்தி வரும் பொழுது அந்த பயணியோட கைபேசி எண்ணும் வந்துடும். அந்த எண்ணுக்கும் கூப்பிட்டு அவங்க பிரச்சனை தீர்ந்துருச்சா, ரோந்து காவல் வாகனம் வந்ததா அப்படின்றத உறுதி செய்வாங்க.
சென்னையில் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வாடகை வாகனங்களில் இந்த கியூ ஆர் கோட் ஒட்டப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த குறியீடு ஸ்டிக்கரை நீக்கினால் வாகன ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். டாஸ்மாக் அலுவலகம் மற்றும் மதுபான தயாரிப்பு நிறுவனங்களில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். டாஸ்மாக் கடைகளுக்கு தனியார் மது தயாரிப்பு நிறுவனங்களிடமிருந்து மதுபானம் கொள்முதல் செய்தபோது சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை நடந்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நேற்று காலை முதல் சோதனை நடைபெறுகிறது. விடிய விடிய நடந்த சோதனை இரண்டாவது நாளாக நீடிக்கிறது. மேலும் DMK எம்பி ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான மதுபானம் தயாரிக்கும் அக்கார்ட், எஸ் என் ஜே, கால்ஸ் ஆகிய நிறுவனத்தின் அலுவலகங்களிலும் இரண்டாவது நாளாக சோதனை தொடர்கிறது. மதுபான கொள்முதல், டாஸ்மாக் வாகன டெண்டர் உள்ளிட்டவைகளில் முறைகேடு நடந்ததாக வருமான வரித்துறையினர் ஏற்கனவே சோதனை நடத்தினர். அப்போது கிடைத்த ஆவணங்களின்படி தற்போது அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் நரசிம்ம நாயக்கன் பாளையம் பகுதியில் செயல்படும் பண்ணாரி அம்மன் குழுமத்திற்கு சொந்தமான சிவாஸ் மதுபான ஆலையிலும் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ஆலையில் உள்ள அலுவலகத்தில் அதிகாரிகள் சோதனை செய்து வரும் நிலையில் மதுபான ஆலையில் வழக்கம் போல பணிகள் தொடர்கின்றன.